நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்கள தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால், நம்ம போர்டுக்கு வந்துடுவோம். கைரேகையில் தாராள பணவரவு எந்த வயதில், இதுதான் தலைப்பு. கைரேகையில் கையில் உள்ள ரேகையை பார்த்து தாராள பணவரவு எந்த வயதில் உங்களுக்கு நடைபெறும் அப்படிங்கிறத எளிமையாக கண்டுபிடிக்கிறத நம்ம பற்றி நம்ம சொல்ல போகிறோம். இப்போ பணவரவு கைரேகையில் தாராள பணவரவு எந்த வயதில் அப்படின்னா, பண வரவுனாவே நம்ம சனி மேட்டுக்கு வரக்கூடிய விதி ரேகையை பார்க்கணும். முதல்ல விதி ரேகை எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். எந்த வயசுல அந்த விதி ரேகை ஆரம்பிக்குதுன்னு பார்க்கணும். குறிப்பா ஒரு கையில வந்து பாதியிலிருந்து தான் விதி ரேகை வருது சார். இந்த வயதுல இருந்து தான் ஒரு விதி, இந்த புத்தி ரேகைக்கு கீழே இருந்தா விதி ரேகை ஆரம்பிக்குது. அப்ப கிட்டத்தட்ட ஒரு 29ல இருந்தா உங்களுக்கு வருமானமே வர ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். வருமானம்னாவே நம்ம விதி ரேகையை பார்க்கணும். தாராள பண வரவு, பணம்னாவே விதியில தான் பணம் வரும். சூரியன்லையும் பணம் வரும், சூரியன்ல புகழோடு பணம் வரும். இப்ப கையில ஆயில் ரேகை நல்லா இருந்து, புத்தி ரேகை நல்லா இருந்து, இறுதி ரேகை சூரிய ரேகை இருந்து விதி ரேகை இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு எந்த வயதில் விதி ரேகை ஆரம்பமோ அந்த வயதில் வேலை தொழில் மூலமாக பணம் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சரிங்களா? இப்ப இந்த விதி ரேகையில கிளை கிடைக்கும் சார். கிளை கிடைச்சி இப்ப இந்த விதி ரேகை இப்ப இங்க இருந்தே ஆரம்பிச்சு போகுதுன்னு வச்சுங்க. இப்ப எந்த வயசுல கிளை கிடைக்குதுன்னு பார்க்கணும். அந்த கிளை எந்த மேட்டுக்கு போகுதுன்னு பார்க்கணும். லைட்டா கிளை கிடைச்சதுனால வருமானம் உண்டு. கிளை கழிச்சு மேட்டுக்கு போயிடுச்சுன்னா நல்ல வருமானம். அதாவது எந்த வயசுல, இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு உதாரணத்துக்கு இந்த விதி ரேகையில இந்த இடத்துல இருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை கிளை போகுது சார். இது கரெக்டா ஒரு 35, இது 30, இது 35 வயசுல உங்களுக்கு ஒரு அதிகாரமான பதவி மூலமாக நல்ல பண தாராள பணவரவு வரப்போகிறது அப்படிங்கிறத நம்ம முன்னமே தெரிஞ்சுக்கலாம். ஒரு 20 வயசுல ஒரு நபர் வரார். அவர் வந்து அவர்கிட்ட அவர் கையை பார்த்தோன்னே, சார் உங்களுக்கு ஒரு 35 வயசுல ஒரு அதிகாரம் உள்ள ஒரு பதவி மூலமாக உங்களுக்கு தாராளமா பணம் வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாம். ஒரு எடுத்துக்காட்டு தான் நான் சொல்றேன். இப்ப இந்த விதி ரேகையிலிருந்து சூரிய மேட்டுக்கு போகுதுன்னு வச்சுங்க, புகழோடு செல்வம். எந்த வயதில் ஆரம்பிக்கிறதோ அந்த வயதில் புகழோடு செல்வம். இப்ப இந்த விதி ரேகை கீழ இருந்து இப்படி கீழ இருந்து வந்ததுன்னு வச்சுக்க, அவர்களுக்கு பிறந்ததிலிருந்தே பணம் அவர்கள் முன்னோர்கள் சேர்த்து வைத்திருப்பார்கள். பணத்துக்கு பிரச்சனையே இருக்காது. இந்த விதி ரேகை இந்த மாதிரி இருந்துருச்சுன்னா பணத்துக்கு பிரச்சனை இருக்காது. இந்த விதி ரேகையில சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு ஜாயிண்ட் ஆகுது சார்.
கிளையில கிளை கிளப்புறது எந்த வயதில் கிளைக்குதோ அந்த வயதில் பணம் தாராளமாக பணம் வரும். ஒன்று. ரெண்டாவது, இந்த விதி ரேகையோட இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை போயிட்டு கனெக்ட் ஆகுது. குறைஞ்சது ஒரு 20-25 வயசுல உங்களுக்கு ஒரு மனைவி, காதல் திருமணம். இப்ப சந்திரமேடுனாவே சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை ஒரு கிளை போய் ஜாயிண்ட் ஆகுது அதோட விதி ரேகையோட. நல்லா பாருங்க, சந்திரமேட்ல இருந்து ஒரு விதி ரேகை கிளை போய் ஜாயிண்ட் ஆகுது விதி ரேகையோட, சனி ரேகையோட. அந்த வயதில் உங்களுக்கு 25 வயசுல காதலித்து திருமணம் செய்து திருமணம் மூலமாக தாராள பணவரவு வரப்போகிறது. மனைவி வேலைக்கு செல்லக்கூடியவளாக இருப்பால் மனைவி மூலமாக வருமானம் வரப்போகிறது 25 வயதில் அப்படின்னு நம்ம வயசையும் பார்த்துக்கணும். சரிங்களா? இப்ப சுக்கிரமேட்ல இருந்து, இது சுக்கிரமேடு, இதுல இருந்து ஒரு ரேகை போயிட்டு இதோட கனெக்ட் ஆகுது சார், இந்த விதி ரேகையோட கனெக்ட் ஆகுது. அப்ப மனைவியின் உறவினர்கள், அவங்க உறவினர்கள் ஹெல்ப் பண்ணி உங்களுக்கு பொருளாதாரத்துல இந்த வயசுல கிட்டத்தட்ட ஒரு 28 வயசுல உங்களுக்கு அவங்க ஹெல்ப் பண்ணி நல்ல தாராளமான பணவரவு வரப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இப்ப அது இல்லை சார். இப்ப விதியோட இன்னொரு ரேகை இந்த வயசுல ஒரு வருது சார். கிட்டத்தட்ட உங்களுக்கு 28, 29ல இருந்து இன்னொரு வருமானம் தாராளமா இன்னொரு பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. ஒன்று தொழில் மூலமா தொழிலதிபராக இருக்கலாம், தொழில் மூலமா பணம் வரலாம், இல்லை இன்னொரு வேலை மூலமா பணம் வரலாம். இந்த விதி ரேகையோட இன்னொரு ரேகை, விதியோட இன்னொரு ரேகை வர்றது பண வரவை குறிக்கும். இதுல கிளை கழிச்சு மேடுகளுக்கு போச்சுன்னா நல்ல பலன். இப்ப சூரிய மேட்டுக்கு ஒரு கிளை போச்சுன்னா புகழோடு செல்வம், உங்களுடைய திறமையினால் புகழோடு செல்வம், நீங்க செய்யற வேலையினாலேயோ தொழில்னாலேயோ புகழோடு செல்வம் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. புதன் மேட்டுக்கு போச்சுன்னா வியாபார ரீதியாக அதாவது வாயை பயன்படுத்தி திறமையாக பேச்சு திறமையால் உங்களுக்கு பேர் புகழ் செல்வம் செல்வாக்கு வரப்போகிறது. எந்த வயதில் ஆரம்பமாகுதோ அந்த வயதில்னு சொல்லிடலாம். இப்போ எந்த மேட்டுக்கு போதோ அந்த மேட்டோட பலன் அதிகப்படும், நல்லா தாராள பண வரவு கிடைக்கும். சந்திரமேட்லேருந்து போச்சுன்னா பெண் வேலைக்கு போய் பெண்ணால் வருமானம். சுக்கரமேட்லேருந்து போய் இணைஞ்சதுன்னா பெண்களுடைய உறவினர்களால், மனைவியின் உறவினர்களால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பணம் வரும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த விதி ரேகை இதையும் போல இதையும் போல சார், இது ஏற்றத்தை பற்றி நம்ம சொல்லிட்டோம். இப்போ இறங்க போகுது. இப்போ விதி ரேகையிலேருந்து இப்படி ஒரு தடை கோடு வருது சார், தடை கோடு. அப்ப இது வந்து ஒரு 25 வயசுல உங்களுக்கு பொருளாதார தடை வருகிறது. ஏற்றத்தை சொல்லிட்டோம், எதன் மூலமா? விதி ரேகை மூலமா ஏற்றத்தை பார்க்கலாம். இப்ப தடை வருது, பொருளாதார தடை வருதுன்னா அதையும் விதி ரேகை மூலமாவே பார்க்கலாம். இந்த விதி ரேகையில தடை கோடு, இப்படி தடை கோடு போய் சேர்ந்ததுன்னா நல்லது, கிளை கிளைச்சதுன்னா நல்லது, பக்கத்துல ஒரு ரேகை போச்சுன்னா நல்லது. அதே மாதிரி இப்படி தடை வருதுன்னு வச்சுங்க, தடை வரும் வயதில் உங்களுக்கு பொருளாதாரத்தில் தடை வரப்போகிறது. கிட்டத்தட்ட இந்த கீழ இருந்து அவங்களுக்கு பிறந்ததுலேருந்து வருமானம் வருது, குறைஞ்சது ஒரு 26 27 வயசுல பொருளாதார தடை, அதுக்கப்புறம் 29 வயசுல ஒரு பொருளாதார தடை வருகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்ப கோடு வந்ததுன்னா தடையும் தெரிஞ்சுக்கலாம். இப்ப இந்த விதி ரேகையில ஒரு தீவு வருது சார். தீவுனா இதான் தீவு. இந்த தீவு வரும்போது எந்த வயசுலன்னு பார்க்கணும். அந்த வயதில் பொருளாதாரம் சுத்தமாக நின்று போயிடும், பொருளாதாரம் நின்று போயிடும். தீவு வரும்போது பொருளாதார தடை, வேலையில வேலை இழப்பு, வருமான இழப்பு, பணமே வராது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். தடை வரும்போது கஷ்டம் வரும், துன்பம் வரும், ஆனாலும் பணம் வர கொஞ்சம் லேட்டாகி பணம் வந்துடும். ஆனால் இந்த வயசுல ஒரு 2-3 வயசுல 2-3 வருஷம் உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை வந்து பொருளாதாரத்தில் பாதிப்பு ஏற்பட்டு பணம் வருவது நின்று போய்விடும். ஒன்று தடை, என்னன்னா இது தீவு, இன்னொன்று விடுபடுவது சார். இப்படி விடுபட்டு விதி ரேகையில் விடுபட்டு இருந்ததுன்னு வச்சுங்க, இந்த இடத்துல விடுபட்டு இருக்குதுன்னு வச்சுங்க, அந்த வயசை கணக்கு பண்ணும். அந்த வயதில் பொருளாதார இறக்கம், பொருளாதாரம் தடைப்படும். இப்ப தாராளமா பணம் வரணும், எந்த வயசுல வரணும்னா எந்த வயதில் கிளை கிளைக்கிறது, எந்த வயதில் ஒரு ரேகை போய் சேர்கிறது, சேருவது, பக்கத்துல இணைஞ்சு போறது, இதெல்லாமே இந்த விதி ரேகையில இன்னொரு வருமானத்தை குறிக்கக்கூடியது. இணைவதும் வருமானத்தை குறிக்கக்கூடியது. விதியோடு இன்னொரு ரேகை வர்றதும் வருமானத்தை குறிக்கும். இதுல தீவு, இந்த மாதிரி பிளவு, இந்த மாதிரி கிராசிங், இந்த மாதிரி வந்ததுன்னா, விதி ரேகையில வந்ததுன்னா உங்களுக்கு அந்த வயசை கணக்கு பண்ணும். அந்த வயதில் பொருளாதாரம் தடைப்படும், பண வரவு தடைப்படும் என்பதை மிக எளிமையாக நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்ப நம்ம கைரேகையை பொறுத்தவரும் பணம் எப்போ வரும், எந்த வயசுல வரும், ஏற்றம் எப்படி வரும், தாராளமா பணம் வருமா தடைபடுமா அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம ஈஸியா கைரேகை மூலமா பார்த்துட்டோம். மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.